என்ன தான் வாரம் வாரம் பாத்ரூம் க்ளீன் பண்ணாலுமே எங்கேருந்து தான் இந்த உப்பு கரையும் சுண்ணாம்பு கரையும் வருதுன்னே தெரியாது. டேப்லேருந்து, வால்லேருந்து, பக்கெட்லேருந்து, ஜக்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சரியான உப்பு கரை. இந்த உப்பு கரையை போக்குறதுக்கு அமேசான்லேருந்து ஹாப்பி பிளானட்டோடைய tap cleaner and lime scale remover liquid தான் வாங்கியிருந்தேன். இதோட ஸ்ப்ரேவும் வந்து சேர்ந்து வந்துடும். இந்த லிக்யூடை taps, shower head, mirror, buckets, tiles வாலன்ட்டு எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். வாஷ் பேஷன் சிங்க்கு, கிச்சன் சிங்க்கு, மக்ஸுன்னு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் அப்படியே விட்டுட்டு நல்லா வந்துட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணோம் அப்படின்னா உப்பு கரை சுண்ணாம்பு கரைன்னு இருந்த இடமே தெரியாமல் போயிடும். கொஞ்சம் அதிகமாக ஸ்டெயின் இருக்குது அப்படின்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டெயின் எல்லாமே போயிடும்.
இது India's first foaming solution and நான் டாக்ஸிக்கும் கூட. யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவுமே சேஃப்.
இதோட ஸ்மெல்லுமே ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, ஓகேவாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை நான் சென்ட் பண்ணுறேன். அண்ட் இதோட price two hundred rupees. And பாத்ரூமையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு.